ஏன்டா இங்க வந்து உட்கார்ந்தமோன்னு இருக்கு, எப்படா இங்க வந்து உட்காருவோமோன்னு இருந்தது. ஸ்கூல் ரீஓப்பனுங்கிற ஒரு சேடான நியூஸ் இருந்தாலும் நம்ம கிளாஸ்ல நியூ அட்மிஷன், நியூ கேர்ள்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸாவது இருக்குது. ஸ்கூல் படிக்கும் போதாவது வருஷம் வருஷம் நியூ அட்மிஷன், நியூ கேர்ள்ஸ்லாம் பார்க்கலாம் நம்ம கிளாஸ்ல. ஆனால் இங்கே 3 வருஷமும் ஒரே மூஞ்சிகளை பார்க்க வேண்டியது இருக்குது. சை, school reopen ஆனால் போதும், அட்டை போடு விட்டை போடுன்னு பாடா படுத்துறானுங்க. இதுக்கு முன்னாடியாவது செலவே இல்லாமல் நியூஸ் பேப்பரில் அட்டை போட்டுட்டு இருந்தேன். இப்போ ப்ரௌன் ஷீட்டில் தான் போடணும்னு ரூல்ஸ் வேறு வேறு போடுறானுங்க. டே அண்ணா, உங்கள் காலேஜ்லாம் நோட்டில் அட்டை போட சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்க, ஆனால் நான் போட மாட்டேன். ஓ, அவ்வளோ கெத்தா? கெத்தா? அட்டையே இல்லை, எங்கிட்ட அட்டை போட? ஓ சார், இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் லெசன் நீங்கள் இன்னும் நடத்தவே இல்லை சார். இதெல்லாம் உனக்கு காலேஜில் சொல்லி தருவாங்க. சார், இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் லெசன் நீங்கள் இன்னும் நடத்தவே இல்லை சார். இதெல்லாம் உனக்கு ஸ்கூல்லேயே சொல்லி தந்திருப்பாங்களே. சொல்லி தரலையா? ஸ்கூலில் சொல்லி தந்திருப்பாங்களா? அப்போ ஆக மொத்தம் நீங்கள் இந்த லெசன் நடத்த போகிறதும் இல்லை, நாங்களும் கற்றுக்க போகிறதும் இல்லை, அப்படி தானே? டேய், இதெல்லாம் பரீட்சைக்கு வராதடா. ஆனால் வாழ்க்கையில் வருமே சார். ஸ்கூலில் எங்கள் சார் என்னை அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அண்ணே, காலேஜில் உங்கள் சார் உங்களை அடிக்க மாட்டாரா? என்னை டச் பண்ணா நான் அவரை திரும்பி டச் பண்ணிடுவேன்டா. ஓஹோ, சரி, இதெல்லாம் நம்ம அப்பாட்ட சொல்லிடாத. பின்ன அவர் என்ன டச் பண்ணிட போறாரு. அங்க பாரு ரமேஷ் சார்ரா. ஐயோ, இவர் தான் இந்த வருஷம் நம்மளுக்கு கிளாஸ் டீச்சர் போலேடா. இவர் அடி பின்னி எடுத்துருவாரேடா. டேய் சுரேஷ்ரா, அங்க பாரு சுரேஷ். அண்ணே, சுரேஷ் உங்க ஃப்ரெண்டா? இல்ல, எங்க ஹெச்ஓடி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கிளாஸ் பார்ப்போமா? டேய், இந்த பீரியட் இவராடா? போச்சு, இவர் நடுவில் நடுவில் கேள்வி கேட்பாரேடா. சரியா ஆன்சர் பண்ணலன்னா இன்னைக்கு ஒரு நாள் பூரா நிக்க வைப்பாரேடா. டேய், இவர் பீரியட் முடியணும் எவ்வளோ நேரம் இருக்குன்னு பாருங்கடா. இன்னும் 35 மினிட்ஸ் இருக்குடா. அச்சோ. டேய், இந்த பீரியட் இவர் தானா? ஆ, நான் தூங்குறேன், இன்டர்வல் எழுப்பிவிடு. டேய், இவ்வளோதான் 10thலேயே பிக்கப் பண்ணியிருப்பாங்கடா. டேய், இவ்வளோலாம் 11thலேயே பிக்கப் பண்ணியிருப்பாங்கடா. டேய், இவ்வளோலாம் 12thலேயே பிக்கப் பண்ணியிருப்பாங்கடா. டேய், இவனெல்லாம் ஸ்கூல்லேயே பிக்கப் பண்ணியிருப்பாங்கடா. அந்த பக்கம் பார்க்காதீங்க, எல்லாம் கமிட்டட் தான். ஆ, இப்போ அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை, என்ன பண்ணுவ சொல்லு? பண்ணுவேனே நான். சொல்லு, என்ன பண்ணுவேன்னு சொல்லு. சொல்லு, என்ன பண்ணுவ? பண்ணுவேனே, கண்டிப்பாக பண்ணுவேனே. அதான் என்ன பண்ணுவேன்னு சொல்றா. சொல்லு, என்ன பண்ணுவ? நீ பண்ணுவேனே, சொல்லு, என்ன பண்ணுவேன்னு சொல்லு. ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே. ஆ, 2 செட் யூனிஃபார்ம் ஒரு வருஷம் பூரா போட்டு போக சொன்னா எப்படா போட்டு போக முடியும்? முன்னாடியும் கிழிஞ்சிருக்கு, பின்னாடியும் கிழிஞ்சிருக்கு. வீட்டில் சொன்னா எங்கடா கிழிஞ்சிருக்கு, இதே யூனிஃபார்ம் அந்த வருஷம் பூரா போட்டு போலான்னு சொல்றானுங்க. இதே காலேஜ்னா டெய்லி கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம். 3 சட்டை 2 பேண்ட்டு தான் இருக்கு. மாற்றி மாற்றி போட்டு போனால் கிளாஸில் கண்டுபிடிச்சி போடுறானுங்க. டேய் மாப்பிள்ள, என்னடா இதே சட்டை தான் நேற்று போட்டு வந்தா என்ன துவைக்கலையா அப்படிங்கிறானுங்க. யூனிஃபார்ம்னா துவைக்காம ஒரு வாரம் போட்டு போனாலும் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. டேய், இந்த வருஷம் புதுசாக ஒரு மிஸ் வந்திருக்காங்கடா. இவங்க தான்டா அது. பார்க்க டெரரா வேற இருக்காங்க. இவங்க அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களானே தெரியலையேடா. ச்சே, இந்த முறை அதே மூஞ்சியை தான்டா. கொஞ்சமாவது எஃபோர்ட் போட்டு மலர் டீச்சர் மாதிரி மங்களகரமா ஒருத்தங்களை இறக்குவாங்கன்னு பார்த்தா அந்த முயற்சிக்கான ஒரு வழிமுறைகளே இங்க இல்லையே. என்னடா அது காலேஜ்?
எங்கடா ஐடென்டி கார்டு? சார் போட்டு வந்துட்டேன் சார். எங்கடா போட்டு வந்திருக்க? பொய்யா சொல்ற? சார் வீட்டில் போட்டு வந்துட்டேன் சார். எங்கடா உங்க ஐடென்டி கார்டு? சார் பக்கத்து டிபார்ட்மெண்ட்டோட போருக்கு போகும்போது அவங்க எங்க அடையாள அட்டையெல்லாம் அபகரிச்சுட்டாங்க சார். நீங்க உங்க அதிகாரத்தை யூஸ் பண்ணி அதை கைப்பற்றி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் சார். டேய் போங்கடா வெளியே. 1.5 மாசம் லீவ் விட்டாங்க, ஆனா ஒரு வாரம் மாதிரி தான் தெரியுது. அது முடியும் school reopen. 1.5 மாசம் லீவ் விட்டாங்க, ஆனா 1.5 வருஷம் மாதிரி இருக்கு. காலேஜ் சீக்கிரம் திறந்து தொடங்கியா, வீட்டுல போர் அடிக்கும். ஸ்கூல் ரீஓப்பனை கொஞ்சம் மெதுவா தான் திறங்கல, நாங்க இன்னும் லீவை சரியா என்ஜாய் பண்ணவே இல்லை. காலேஜ் ரீஓப்பனை கொஞ்சம் சீக்கிரம் திறந்து தொடங்கியா, செமஸ்டர் லீவ்ல சும்மா இருக்கேன்னு வேலைக்கு போக சொல்லிட்டு இருக்கானுங்க.